Hello friends, welcome to Nitheesh world. Hi சொல் நித்யா.
ஹாய்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வருக வருகா.
வணக்கம். ஓகே, ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு கொஸ்டின்ஸு, நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்குள்ளே ஆன்சர் என்னால் பண்ண முடியாமல் இருந்தது. திரும்ப திரும்ப நிறைய பேர் ஒரே கொஸ்டின் கேட்டுருந்தீங்க. அதில் செலக்டிவாக நான் கொஞ்சம் சில கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கேள்விக்கெல்லாம் பதில் வந்து உங்களுக்கு திருப்தியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து நித்திஷ்டி எந்த அளவுக்கு நான் ஹேண்டில் பண்ணி கொண்டு வரங்கிறத பார்த்துட்டு இருக்கீங்க. நான் அதுக்குள்ளே ஆன்சர் தான் நான் பண்ண போகிறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்குள்ளே பதிலை வந்து நான் கரெக்டாக சொல்கிறேன். ஏன்னா வந்து நம்ம ஒரு செயலை வந்து செஞ்சு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆன்சரை கரெக்டாக கொடுக்க முடியும். அந்த விதத்தில் வந்து இத்தனை வருஷம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் எது சரி எது தப்புன்னு ஓரளவுக்கு எனக்கு கெஸ் பண்ண முடிஞ்சுது. அதன் பிரகாரம் நான் வந்து அவளை வந்து ட்ரெயின் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கேன். இப்போ நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குது. special child இருக்கிற பேரண்ட்ஸ் எப்படி சின்ன பிள்ளைங்களை வந்து ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருந்தாலுமே சரி, இண்டிவிஜுவலாக அவங்க தனியாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைன்னு இருந்தாலும் சரி, குழந்தைய மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். இப்போ நார்மலாக இருக்கிற குழந்தைய கொண்டு போகிறதுங்கிறது ஓரளவுக்கு சாத்தியம்தான். அதுக்கே திணறிட்டு இருக்காங்க இப்போ இல்லை யங்ஸ்டர்ஸ்லாம். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி special child இருக்கும்போது திக்குமுக்காடி தான் போவாங்க. இப்போ நான் வந்து என்னோடய மூணு குழந்தைங்களுமே தனியாக வச்சு தான் வளர்த்தேன். ஃபஸ்ட்டு பையன், ரெண்டாவது தான் நித்திஸ்ரீ, மூணாவது இன்னொரு பொண்ணு. தேர்டு குழந்தையாக இருக்கும்போது, கன்சீவாக இருக்கும்போது எல்லாருமே கேட்டாங்க, எப்படி நீங்கள் வந்து நித்திஸ்ரீ இந்த மாதிரி இருக்கும்போது தேர்டு வந்து நீங்கள் ப்ரெக்னன்சி ரெடி ஆனீங்க அப்படின்னாங்க. நான் அப்போ சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இந்த குழந்தைக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி வேணும் அப்படிங்கிறதுக்காக தான். அது ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, அது வந்து அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு தான் நான் கன்சீவாக இருக்கும்போது ரொம்ப டெஸ்ட்லாம் நிறையா பண்ணி பார்த்து எனக்கு நம்பிக்கை இருந்தது, அடுத்த குழந்தை நல்லா தான் இருக்கும், பொண்ணாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் என்ன செலக்டிவாக நான் சில கொஸ்டின்ஸ் வச்சுருக்கேன், அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாருமே நிறைய கேட்குறது வந்து எழுதுமா, இது என்ன?
பல்லப்பு.
ரோஜா.
ரோஜா.
ரோ ஜா ரோஜா.
ரோஜா. ரோஜா.
ம் இது சர்ப்பம்.
பாப. பிரப.
ச இர் இப் ப இம் சர்ப்பம்.
த இ இ ப இ பாப.
சரி, அது மாதிரி அழகாக எழுது என்ன. ஓகே, ஃபஸ்ட்டு எல்லாருமே கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரெக்னென்சியாக இருக்கும்போது உங்களுக்கு தெரியலையா, நீங்கள் ஸ்கேன்லாம் பண்ணலையா, என்ன ஏதுன்னு இதுதான் கேட்டிருந்தாங்க நிறைய. எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இதுதான் வந்தது.
நான் வந்து ஒரு வில்லேஜில் தான் இருந்தேன், இப்பயும் இருக்க அதில் தான் இருக்கேன். இப்போ இருக்கிற வசதி கூட அப்போல்லாம் இல்லை, போக்குவரத்துங்கிறதும் கிடையாது. அதே மாதிரி தெரியாது ஃபஸ்ட்டு எங்களுக்கு, இங்கே லோக்கல் இது மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் அங்கே காமிச்சிட்டு இருந்தோம். கன்சீவ் ஆனதுலேருந்து நான் ஸ்கேன் பண்ணி தான் இருந்தேன். லாஸ்ட் டைம் ரொம்ப கிரிட்டிக்கலாக போனதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து நாகர்கோவில் சஜஷன் பண்ணாங்க. நாகர்கோவிலில் மஹால், ம ஹா இல் மஹால்.
மகா ம க இல் யகால்
ம் அப்போ வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் டெலிவரி பெயின்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் நான் நாகர்கோவில் போனோம். அது பெரிய ஸ்டோரி, நான் அதை அப்புறம் சொல்கிறேன் பாருங்கள். சினிமாவே மிஞ்சிரும் அந்த அளவுக்கு இருக்கும் அந்த இவ கன்சீவ் ஆகிட்டு நான் டெலிவரி ஆனதெல்லாம். அதனால் எனக்கு வந்து சொல்லலை, இங்கே இருக்கிற டாக்டர் வந்து எனக்கு சொல்லலை என்ன பிரச்சனைங்கிறது சொல்லலை. டெலிவரி ஆனதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு நாள் கழித்து நாங்கள் போயிட்டு நாங்களாக என்ன ப்ராப்ளம்னு தெரியல, எந்த டாக்டருமே சொல்லலை என்ன பிரச்சனைன்னு. ஒரு சைல்டு டாக்டர்கிட்ட கேட்கும் போது தான் சொன்னார், நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள் அப்போ தெரியும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் அவங்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கும்போதே டெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அழகாக குழந்தைய க்யூர் பண்ணியிருக்கலாம், கர்ப்பத்திலே வந்து இந்த மாதிரி பிரச்சனையை வந்து சரி பண்ணலாம், அதுக்குள்ள ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னாங்க.
இருக்கு
எழுதிட்டேடா, இது ஸ்ரீமகள், நீ தான் ஸ்ரீமகள்.
டி அக்கால்
ஸ்ரீமகள்னா லக்ஷ்மி, சரியா?
ஆ ஆமா.
நித்திய ஸ்ரீனாலும் லக்ஷ்மின்னு அர்த்தம்.
எட்டு மணி
நீ லக்ஷ்மி, சரியா? அதுதான் ஸ்ரீமகள்.
ஏழால்
ம் அதுதான் வந்து எனக்கு சொல்லலை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நாங்களாக பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து இந்த downsyntrom baby அப்படிங்கிறது. இதுக்கு வந்து பிளட் கன்சீவாக இருக்கும்போதே நம்ம அந்த டெஸ்ட் எடுத்து பார்த்தா தெரியுமா. இதுதான் ஃபஸ்ட்டு கேள்விக்கு. ரெண்டாவது வந்து பேச ஆரம்பித்தான்னு கேட்குறீங்க, நிறைய பேர் கேட்குறீங்க. அவள் நடக்கிறதே வந்து ஒரு வயசுக்கு தான் தட்டி தட்டு தடுமாறி கையை பிடிச்சி நடக்க ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் அவளாவே நடக்க ஆரம்பிச்சு நல்லா நடக்க ஆரம்பித்தது வந்து ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு கிட்ட, கிட்டத்தட்ட அஞ்சு வயசு அப்புறம் தான் அவள் நல்லா நடக்க ஆரம்பித்தா. அதுக்குள்ள ஆன்சர் அதுதான். அதுக்கப்புறம் இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அந்த சின்ன வயசு உள்ள அதெல்லாம் போட்டிருந்தேன்ல அந்த வீடியோ பார்த்துட்டு கேட்டிருக்காங்க, சின்ன வயசில் நார்மலாக தானே இருக்கா, அப்புறம் எப்போ அவளுக்கு வந்து பிரெயின் வந்து ஸ்லோவாச்சு? பிரெயினெல்லாம் ஸ்லோவாகல, அது ஜெனட்டிக்காகவே அது அப்படி தான். டவுன் சிண்ட்ரம் பேபினாலே எல்லாமே ஸ்லோவாக இருக்கும், பிக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. அவள் பிறந்து நாற்பத்தஞ்சு நாளே அவள் ஸ்பெஷல் சைல்டுன்னு தெரியும் எங்களுக்கு. அப்படி ஆக்டிவாக நாங்கள் வச்சுருந்தோம். ஏன்னா அடுத்த ஒரு குழந்தை இருக்கும்போது அந்த குழந்தைய பார்த்து இந்த குழந்தை வந்து நல்லா ஒரு சப்போர்ட்டிவாக வளர்ந்தா, அதுதான் முக்கிய காரணம்.
இருக்கு
இப்போ நான் அந்த குழந்தையோட மட்டும் வச்சுருந்தேன்னாக்கா இந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்காது. முக்கிய காரணம் அடுத்த குழந்தைய வந்து நான் ஒரு பேலன்ஸாக ரெண்டு பேரும் வளர்த்தேன், ட்வின்ஸ் வளர்த்த மாதிரி வளர்த்தேன். ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன், ட்வின்ஸ் பேபி மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு காரணத்தினால தான் ரெண்டு பேருமே பேலன்ஸாக அழகாக வளர்ந்தாங்க, அது ஒரு காரணம். அப்புறம் வந்து எத்தனை வயசுக்கு பேச ஆரம்பித்தான்னு கேட்டிருக்காங்க. பேசுகிறது அப்படிங்கிறது நல்லா பேசி கிளியராக பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ வரைக்குமே அது கிடையாது. இப்போ வந்து புரிஞ்சுக்கிறா, எல்லாமே புரிஞ்சுக்கிறா. அதுக்குள்ள ஆன்சர் எங்களுக்கு சொல்கிறா, புரியுது. மற்றவங்களுக்கும் ஓரளவுக்கு புரியும். நல்லா பேச ஆரம்பிச்சது அப்படிங்க வந்து ஒரு எட்டு வயசுக்கு மேலே தான் அவளோட தேவை. நான் சித்தா மெடிசன் எடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அவள் நல்லா பேச ஆரம்பித்தா. அது வரைக்கும் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் பேசிக்கிட்டு இருந்தா. சித்தா மெடிசன் எடுக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவளோட தேவைகள் பிரெயின் நல்லா டெவலப் ஆச்சு. எழுதுறா புஷ்பம்.
Depan.
புஷ்பம்னா இது என்னது?
Hu.
பூ. Very good girl. புஷ்பம்னா பூ. என்ன அழகாக எழுது.
Ha.
அந்த மாதிரி சித்தா மெடிசன் கொடுத்து தான் அவளுக்கு நல்லா ஓரளவுக்கு பிரெயின் டெவலப் ஆச்சு, பேசவும் ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் வந்து இப்போது பெருசானதுக்கப்புறம் பீரியட்ஸ்லாம் வந்து எப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைய பேர் டவுட்ஸ் வந்து அவளை அவளை ஹேண்டில் பண்ணிக்கிறாளான்னு. கடவுளோட அருள் அப்படின்னு தான் நான் சொல்லணும், உண்மை அதுதான். பீரியட்ஸு பதினோரு வயசுக்கெலாம் வந்துட்டான்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த டைம்லேருந்து ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் தான் நான் ஓ சொல்லி கொடுத்தேன், இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லி கிட்ட இருந்து சொல்லி கொடுத்தேன். சொல்லி தான் கொடுத்தேன், வச்சுலாம் விடலை, சொல்லி தான் கொடுத்தேன். பச்சி, பச்சின்னா பறவை.
Pati. Warai.
ம் சொல்லி கொடுத்தேன். அழகாக அது பிக்கப் பண்ணிக்கிட்டா. மற்றபடி ஹைஜீனிக்காக சூப்பராக ஒரு நார்மல் குழந்தைய விட தன்னை தானே சேஃபாக பார்த்துக்கிறது இவ்வளோ போல் வேறு யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சேஃபாக செக்யூர்வாக அழகாக நான் தன்னை தானே அவள் சேஃப்டியாக வச்சுக்கிறா. அந்த விஷயத்தில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. அவள் நார்மலாக எல்லா குழந்தைங்களும் போல் அவள் கரெக்டாக இருந்துப்பா. அந்த மூணு நாள் வந்து நாங்கள் தனியாக இருப்போம். அவளும் மூணு நாள் தனியாக இருப்பாள். இந்த காலத்துலையும் இப்படியான்னு கேட்காதீங்க, சில பழக்க வழக்கங்களை வந்து மாற்ற முடியாது. அதே மாதிரி யாரையும் தொடவும் மாட்டா. அவளோட துணி, போர்வை, படுக்கை, பாத்திரங்கள் எல்லாமே தனியாக வச்சு தேய்ச்சி அலம்பி கரெக்டாக மூணு நாள் வச்சுப்பாள். நாலாவது நாள் தலை குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கூடையும் ஃப்ரீயாக பழகுவாள். இது வந்து ரொம்ப பெருமையாக சொல்ல வேண்டிய விஷயமா எனக்கு தெரி தோணுது. ஏன்னா வந்து ஒரு குழந்தை தன்னைத்தானே செல்ஃபாக பார்த்துக்கிட்டு மற்றவங்க சொல்கிறதையும் புரிஞ்சுக்கிறான்னா வெரி குட், சூப்பர்.
Luta.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக எழுதியிருக்கா பாருங்க. அவளோட ஹேண்ட் ரைட்டிங்லாம் காட்ட சொல்லியிருந்தீங்க. இங்கிலீஷு, தமிழ், மேத்ஸ் எல்லாமே சூப்பராக எழுத ஆரம்பிச்சிட்டா. ம் இது சில பேர் கேட்குறீங்க, எப்போ எழுத படிக்க ஆரம்பித்தா, எப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னு கேட்குறாங்க. அது எப் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. தினம் அவளுக்காக ஒரு ஆஃப் அன் ஹவர் காலையில், ஈவினிங் ஆஃப் அன் ஹவர் வந்து நான் வந்து அவளுக்காக டைம் ஒதுக்குவேன். என்னால் உடம்புக்கு முடியலன்னா மட்டும்தான் நான் அதை வந்து சொல்லித்தர மாட்டேன். மற்றபடி அவளுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஒரு நேரம் வருவா, ஆனால் அடி உதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி நம்ம அடித்தோம் திட்டணும் அப்படின்னா எழுது எழுது. அவளுக்காக முழு இன்ட்ரெஸ்ட் வந்து செய்யும்போது தான் அதை அவளால் புரிஞ்சிக்க முடியும், எழுத முடியும். இல்லைன்னா அம்மா எனக்கு தெரியல, எனக்கு வாயில் வரல அப்படின்னு கரெக்டாக சொல்லுவாள். அதனால் நம்ம வந்து ரொம்ப எதுவும் அவளை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது.
Wena.
கூஜா.
Kusa.
ம் தண்ணி ஊற்றி வைப்போம்ல, தூக்கிட்டு போகிறது. Very good. அதனால் அவங்களோட மூடு பார்த்து நம்ம அன்பாக பாசமாக சொல்லணும், அதுதான் முக்கியம். படிப்பு சொல்லி தரும்போது நான் அவள்கிட்ட எப்படி என்ன நான் சொல்லித்தர விதம் அதுதான். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் இப்போ அவள் வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸ் நிறையா எடுக்கிறா. எழுதியிருக்கேன். நீங்கள் குழந்தைய ரொம்ப கஷ்டப்படுத்துகிறீங்க வீடியோக்காக அப்படின்றாங்க. இல்லை, உண்மையில் அப்படி கிடையாது. நான் இப்போது பொது நான் ஒரு நாள் வேணால் ஃபுல் வீடியோ அவள் என்னெல்லாம் பண்ணுறான்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல் டே அப்படியே உட்காந்துருப்பா. ஒன்று டிவி பார்ப்பா, இல்லை அந்த மொபைலை பார்த்துன்னு உட்காந்துருப்பா, வந்துடுவா. அப்போ நம்ம வீடியோ எடுக்கலாமாம்மானா சரிம்பா, இல்லைன்னா வேணாம்மா எனக்கு பிடிக்கல அப்படிம்பா. டான்ஸ் கூட இப்போ முன்னெல்லாம் சூப்பராக ஆடிட்டு இருந்தா, இப்போ டான்ஸ் பண்ணுனா பண்ண மாட்டேங்கிறா. அவளுக்கு ஒரு ஷையாக வருது, வேணாம்மா எனக்கு பிடிக்கல அப்படிம்பா. மற்றபடி அவளுக்காக ஏதாவது டான்ஸ் பண்ணணும். ம் என்னது அது? டான்ஸ் ஆடுமா நாளைக்கு?
Ah.
அவளுக்கு அந்த சாமி பாட்டுக்கெல்லாம் ஆடினா ரொம்ப பிடிக்கும். அது கொஞ்சம் எடுக்கலான்னு தான் இருக்கேன். கொஞ்சம் லீவ் கிடச்சதுன்னா அந்த சாங்ஸ்லாம் போட்டு எடுக்கணும். அந்த மாதிரி அவளோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் நான் வீடியோஸ்லாம் எடுக்குது. அவளை கஷ்டப்படுத்தி ஒரு நாள் எடுக்க முடியாது. அதே மாதிரி இந்த குழந்தை வந்து ரொம்ப கொஞ்சாதீங்க, நல்லதுக்கு தான் சொல்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேசி பழக்காதீங்க. அவள் குழந்தை மாதிரியே சைல்டு மாதிரியே. கைடு ஹாரம்.
Kara.
ஹாரம்னா என்னது?
Ke.
சரி, நெக்லஸ்.
Kika.
கொஞ்சம் கொஞ்சம்லாம் பேசலை. அவள்கிட்ட அப்படி பேசினா மட்டும்தான் அவளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். கொஞ்சம் ஒரு ஒழுங்கா எழுது, இங்கே பார், சொன்னால் தெரியாதா உனக்கு? தெரியுமா தெரியாதா?
Kari.
அவள் வந்து பயந்துடுவா. பயந்துட்டு ஒரு மாதிரி முகமே மாறி போய் ஒன்றும் இல்லை நீ எழுது, அவளுடைய ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும் முகமே. அந்த ஒரு மாதிரி பயந்துருவா. பயந்த சுபாவம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால தான் வந்து அந்த ஒரு குழந்தை லாங்குவேஜ்லேயே கொண்டு போகிறது. மற்றபடி வந்து அவளை கொஞ்சம் கொஞ்சம்லாம் பேசலை, நார்மலாக அவள்கிட்ட பேசுகிறது தான் அது. நம்ம ஒரு அதிகாரமாகவோ மற்ற குழந்தைங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. பொதுவாக நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா குழந்தைங்களுமே எங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களை எல்லாமே நான் ஒரு தடவைக்கு நாலு தடவை அன்பாகவே சொல்லுவேன். சரி, அவங்க கேட்கலையா கொஞ்சம் மிரட்டுவோம், அவ்வளோதான். மற்ற ரெண்டு பேரும் நான் செய்வேன். ஆனால் இவளை வந்து நான் வேறு படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கோவமாக பேசுவோம். மற்றபடிலாம் அடிக்கணும் தான் வரும். இப்போல்லாம் அடித்து தான் சொல்லணும் போல தோணுது. எல்லாமே தெரியும், ஆனால் வந்து பிடிவாதம் பண்ணிகிட்டு இருக்கா. ஏன்னா பெரியவளாக ஆயிட்டா, இனி அவள் இஷ்டத்துக்கு விட முடியாது. இனி அடுத்த வருஷத்துலேருந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, டைட்டாக கொண்டு போகணும் அவளை. அடித்து நல்லா கொண்டு போனால் தான் அவள் படிப்பா. இல்லை அடிக்கட்டுமாம்மா? நீயே எழுதிடுவியா? நல்லா படிச்சிருவியா?
Nagamba.
சரிடா. ஸ்ரீராம.
Tirana.
நம்ம எங்கே போனோம்?
Kol.
எங்கே போனோம்?
Tira.
எப்படி சொன்னோம்?
வேலை வேலைனா
ஜெய் ஸ்ரீராம். ம் அவர் தான். அதனால் இந்த கொஸ்டினுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அன்பாக பேசினா மட்டும்தான் அவங்களால புரிஞ்சிக்க முடியும். ஒரு குழந்தைகிட்ட வந்து குழந்த மாதிரி பேசினா தான் புரியும். நம்ம பெரியவங்க மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ண முடியாது. இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. டைம் வந்து நிறைய போயிட்டு இருக்குது. மற்ற கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் முக்கியமாக நிறைய பேர் கேட்டது வந்து என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவள் மெடிசன் எடுப்பா, எதுவுமே கிடையாது. இது வந்து பிறவியில ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாதுங்க. நான் இது வந்து நானாக விருப்பப்பட்டு ஒரு ஆசையில் ஒரு நம்பிக்கையில் கொடுக்கறது தான். எனக்கு அது சந்தோஷமாக இருக்குது, திருப்தியாக இருக்குது. அதை வந்து நான் என்ன அப்படின்னா சித்தாவில் கொடுத்துட்ருக்கேன். அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. ரத்னா சித்தான்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர்கிட்ட நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக, கொரோனாவுக்கு முன்னால் வரைக்கும் ஒரு நாலு வருஷம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் விட்டாச்சு. அப்போ நல்லா டெவலப் ஆகிட்டு வந்துருந்தா. அப்புறம் கொரோனா பீரியடில் வந்து மெடிசன் வாங்க முடியல. அதுக்கப்புறம் கழித்து இப்போ தான் ஒரு டூ டைம்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இப்போ மருந்தெல்லாம் காலியாக போகுது, வாங்கணும். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே ஆகும் மந்த்லி. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கொடுக்கணும். கேப்சூலாக இருக்கும். இதை வந்து பிரித்து நம்ம தண்ணியில் கலந்து கொடுக்கணும். நிறைய அந்த மாதிரி கேப்சூலாக தான் இருக்கும். உள்ளே வந்து சித்தா மெடிசன் தான் இருக்கும். கலர் கலராக இருக்கும். ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்கும். இதை வந்து ஓப்பன் பண்ணி அந்த மருந்து எடுத்து கொடுக்கணும். எனக்கு நம்பிக்கை இருக்குது, கொடுத்துட்ருக்கேன். அது மாதிரி இது கொஞ்சம் கொடுக்கணும். இவங்களுக்கு வந்து இந்த நாசி துவாரம்லாம் கொஞ்சம் ஓட்டை சின்னதாக இருக்கும். நைட்டில் வந்து மூச்சு வந்து நிறையா சவுண்ட் வரும், கொரட்டை விடுற மாதிரி இருக்கும். அதுக்கு தனியாக மருந்து கொடுத்துருக்காரு. ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து கிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் வந்து ஸ்கின்னுக்கு காமிச்சேன்ல, அதுக்கு வந்து கொஞ்சம் மெடிசன் கொடுத்துருக்காங்க. இது வந்து வைட்டமின்ஸ் கம் கம்மியாக இருக்கிறதுனால பி காம்ப்ளெக்ஸ்க்குள்ள டேப்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து டவுன் சிண்ட்ரத்துக்கு நான் காமிக்க போகல. ஒருத்தவங்க இப்போ கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, கிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் போய் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க நித்யஸ்ரீக்கு, அவங்க பாப்பாவுக்கும் அந்த மாதிரி காமிக்கணும் அப்படின்னு. இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்டே கிடையாதுங்க. இதுக்கு நம்ம ஒன்று சித்தா பார்க்கணும், இல்லைன்னா அப்படியே விடணும். நம்ம கொடுக்குற ஒரு ட்ரைனிங் தான். இவங்களுக்கு வேறு எந்த ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது. இது ஸ்கின்ல தடவுறதுக்கு வந்து மாய்ஸ்சரைசர் கொடுத்துருக்காங்க. இது கழுவி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஒரு க்ரீம் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இப்போதைக்கு அவளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் வாங்கிட்டு வந்து ஸ்கின்னுக்கு. மற்றபடி உங்கள் டவுட்ஸ்லாம் ஓரளவுக்கு கிளியர் ஆகிருக்கும். அப்படி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, நான் நெக்ஸ்ட் வந்து சொல்கிறேன். Thank you for வாட்சிங்.
மறக்காது.
Thank you.
பாக்கு.